Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சம்மங்கி பூ வேணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எப்படி கலர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நார்மலாக பூ கட்டுறதுக்காக இந்த மாதிரி தட்டையான ஒரு பொருள், நோட் அட்டையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டையான பொருள் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த மாதிரி சாதாரணமாக பூ கட்டுற நூலை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நாலு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். என்கிட்ட வெள்ளை கலர் நூல் இல்லாததுனால இந்த க்ரீன் கலர் நூல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சம்மங்கி பூ வேணிக்கு கலர் அடிக்கிறீங்கன்னா அதிகபட்சம் இந்த மாதிரி வெள்ளை கலர் நூலையே எடுத்துக்கோங்க. ஒரு நாலு சுற்று இந்த மாதிரி சுற்றிக்கலாம் பாருங்கள். நம்மளுக்கு வேணி எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கான அட்டை. இது கால்கட்டு மெத்தடு தான். கால்கட்டில் கூட கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம கட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நாலு சுற்று சுற்றிட்டு இந்த இடத்துல இறுக்கமாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிவிட்டு அதே நூலையே நம்ம இப்போ ரெட்டையாக சம்மங்கி பூ வேணி வந்துட்டு நல்லா இறுக்கமாக சுத் இறுக்கமாக கட்டி எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக நூலை வந்து ரெட்டையாக போட்டுக்கிட்டேன். ரெட்டையானா நம்ம கீழே அட்டையில் வந்துட்டு நாலு டைம் சுற்றி இருக்கிறோம், நாலு சுற்று சுற்றி எடுத்துருக்கிறோம். அதை இதை வந்து நாட் போட்டு எடுக்கிறதுக்காக நூல் வந்து ரெட்டையாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொத்தமான நூலாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒத்தையாக கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான் பார்த்துக்க. இந்த மாதிரி ரெட்டையாக வர மாதிரி எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நல்லா இறுக்கமாக கட்டிடுங்க. நான் வந்துட்டு நான் வேணிக்கு எந்த அளவுக்கு கட்ட போகிறோமோ அந்த அளவுக்கு ரெண்டு பங்கு நூல் நாட் போடுறதுக்காக எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பங்கு ரெண்டரை பங்கு கூட எடுத்துக்கலாம் நாட் போடுறதுக்காக பாருங்கள். இப்படி தூக்கி போட்டு அப்படியே நம்ம பக்கம் நூலை வந்து உள்ளுக்குள்ளேருந்து எடுத்து நம்ம பக்கம் இழுத்துக்கிறது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பூக்கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக கட்டி எடுக்கலாம் பாருங்கள். ரெண்டு சம்மங்கி பூ எடுத்துக்கலாம். வந்துட்டு பூவோட மேல் பக்கம் ரெண்டு நூல், கீழ்ப்பக்கம் ரெண்டு நூல் விட்டுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சம்மங்கி பூ எடுத்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்ச மாதிரி பூ எல்லா நூலோட மேல் பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி நூலை தூக்கி போட்டு உள்ளுக்குள்ளேருந்து எடுத்து நம்ம பக்கம் நல்லா இறுக்கமாக நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி கட்டிக்கலாம். மறுபடியும் ரெண்டு பூ எடுத்துக்கலாம். மேல் பக்கம் ரெண்டு நூல் நூல் கீழ்ப்பக்கம் ரெண்டு நூல் விட்டுட்டு சென்டரில் வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு அடுத்து ஒரு சம்மங்கி பூ எடுத்து கொஞ்சம் கீழ்ப்பக்கமாக இறக்கி வச்சு நாட் போட்டுக்கலாம். அடுத்தது மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு பூ எடுத்துக்கலாம் பாருங்கள். எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டு நூலுக்கு அடியில் இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சம்மங்கி பூ கொஞ்சம் கீழே இறக்குற மாதிரி வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். ஈஸியான மெத்தடு தான் கால்கட்டு மெத்தடு. இதே மாதிரி நம்மளுக்கு வேணும் எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நம்ம கட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு இந்த மெத்தடு. கால்கட்டுலேயே கால்லையே நம்ம நூல் இந்த மாதிரி நம்ம நாளாக சுற்றிட்டு கூட ஈஸியாக நம்ம கட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு கண்ணையும் கட்டும்போது நல்லா டைட்டாக இறுக்கமாக கட்டணும். இது சம்மங்கி பூ நீர்க்காம்பு பூங்கிறதுனால ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்தி இறுக்கமாக முடிச்சு போட்டாலும் பூ வந்து அருந்து போயிடும். அதனால் கவனமாக இறுக்கமாக கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா பூ வாட வாட லூஸ் விழுகும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்காங்க. இந்த மாதிரி கட்டிட்டு நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு இந்த பூவில் வந்துட்டு சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணினா நம்ம தண்ணி தெளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி டைமில் தான் நம்ம கலர் பண்ணணும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கட்டிட்டு உடனே நம்ம கலர் பண்ணிடலாம் பாருங்கள். கட்டி முடிச்சோடி தான் கலர் பண்ண முடியும்.
இந்த மாதிரி கட்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல், இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? பார்க்கும்போதே தெரியுது நல்லா டைட்டாக கட்டியிருக்கிறோம். எங்கேயுமே நம்மளுக்கு பூ வந்துட்டு முன்ன பின்ன போகாமல் நல்லா ஒரே ஆர்டராக லைனாக கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி நூல் நல்லா கொஞ்சம் நீளத்துக்கு விட்டுருங்க, அப்போ தான் கொண்டை சுற்றி கட்டி வைக்க முடியும். இது வந்து முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி கலர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா கலர்லேயுமே மேக்ஸிமம் ஃப்ளவர்ஸ் கிடைக்கிது. நம்ம ஜிப்சிலேயே கலர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸுக்கு அடிக்கிற ஸ்ப்ரேனே தனியாக பூ மார்க்கெட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அது இந்த மாதிரி தான் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம பிங்க் கலரில் இந்த மாதிரி கலர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு குலுக்கி குலுக்கி விட்டு நம்ம கலரை ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா குலுக்கிட்டு இந்த மாதிரி கலர் பண்ணிக்கலாம் பாருங்கள். இது pink colour, gold colour, green colour, orange colour, எந்த கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேல் பக்கமாக பிங்க் கலர் அடிச்சுட்டு கீழே வந்து கோல்டு கலர் அடிச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கீழே வந்துட்டு கோல்டு கலர் இந்த நூல் மட்டும் ஒயிட்டாக போட்டுக்கோங்க. அப்போ வந்து கலர் வந்து அதில் பிங்க் கலர் அடித்தோம்னாலும் பிங்க் கலரில் ஆயிரும் நூல், கோல்டு கலர் அடித்தோம்னாலும் கோல்டு கலரில் ஆயிரும். அது வந்து வெளியில் தெரியாது, க்ரீன் கலர் நூலுங்கிறதுனால தான் தெரியுது. கலர் அடிச்சுட்டு அடுத்து இந்த மாதிரி ஜிம்கி மாதிரி சில்வர் கலரு கோல்டு கலர்லலாம் கிடைக்கும். இதை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அது மேலே தூவிட்டோமா பார்க்குறதுக்கு கிராண்டாக ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இது வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக முகூர்த்த டைமில் இந்த மாதிரி கலர் பண்ணி வச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.